கும்பராசினியர்களுக்கு வணக்கம். எந்த கிரகம் எந்த நிலையில் இருந்தாலும் june மாதம் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? கும்பராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா இந்த வா மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கும்பராசினியர்களுக்கு இந்த june மாதம் முழுவதுமே முக்கிய கிரகங்களான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. சனி பகவான் தன குடும்பஸ்தானத்திலும், ராகு ஜென்மத்திலும், கேது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல மற்ற கிரகங்களான செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பெயர்ச்சி ஆகிறாங்க. அதாவது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ரூணரோக சத்துருஸ்தானமான ஆறாம் இடத்திலிருந்து சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். அதே போல் சுக்கிரன் சகாயஸ்தானத்திலிருந்து அர்த்தாஷ்டமஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறாரு. சூரியனை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டமஸ்தானத்திலிருந்து பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் குருவோடு சூரியன் இணைகிறாரு. சூரியனோடு இணைந்து குரு சஞ்சரிப்பது யோகங்களை வழங்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலிருந்து ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்தில் புதன் சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்னுக்கு உரிய குரு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்க்களமாக அமர்ந்திருக்கிறார். சுபம் செய்யும் அமைப்பில் இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியையும் பார்க்கிறாரு. ஏழரை சனி ஆதிக்கத்தில் இருந்தாலும் பாதிப்புகளை தடுப்பார், நன்மைகளை அதிகரிக்க இருக்காரு. அது மட்டும் இல்லாம கும்பராசனையர்களுக்கு இந்த june மாதத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வ சிந்தனை உங்களுடைய கவலைகளை தீர்த்து வைத்து முன்னேற்ற பாதையில் இயக்க வைக்க இருக்க. புதனும் சூரியனும் இணைந்து ரிஷபத்தில் இருக்கிறார்கள். சந்தோஷங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த june மாதம் அமைஞ்சிருக்கு.
உங்களுடைய ராசிக்கு ரூணரோக சத்துருஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் போட்டித் தேர்வுகள்ல வெற்றியை தருவாருங்க. அரசாங்க ஆதரவுகள் உங்களுக்கு சிறந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த மாதம் அமையிருக்கு. தாய் வழி உறவுகள்ல உதவிகள் கிடைக்குங்க. ராசிநாதன் ராசியிலேயே இருப்பதால் உங்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்துமே குறைந்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்க வழிகாட்டக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஜூன் மாதம் அமையிருக்குது. இரண்டாம் இடத்தில் உள்ள சுக்கிரன் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதோடு பொருளாதார நிறைவையும் தர இருக்கார். ஏழரை சனியினுடைய ஆதிக்கத்தை விட ஜென்ம ராசியில் ராகு அமர்ந்திருப்பது திடீர் குழப்பத்திற்கு வழிவகுக்கும். அதனால் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னரும் மாற்று சிந்தனை வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அவசரப்பட வேண்டாங்க. நாளில் சூரியன் இருப்பதால தேவையற்ற விரோதங்கள் வளருங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. அதே போல ஏழில் கேது இருப்பதால் கணவன் மனைவி புரிதல் சங்கடங்கள் இருக்குங்க. அதனால் கவனம் அவசியம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. மனக்கசப்பு வளருங்க. எனவே பேச்சில் அதிக கவனம் தேவை என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. ஜென்ம ராசியில் சனி பகவானும் ராகுவும் இணைந்திருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் சனியையும் ராகுவையும் பார்ப்பது மிக நல்ல ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஜோதிட கலைகளின் விதிகளின்படி ஜென்ம ராசியில் சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை அவ்வளவு நன்மை தராதுங்க. இந்த தோஷத்தை குரு பகவானுடைய சுப பார்வை கணிசமாக குறைத்து விடுது. தனஸ்தானத்தில் சுக்கிரன் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த ஜூன் மாதம் முழுவதுமே பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அர்த்தாஷ்டகத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் சக்திக்கு மீறிய அலைச்சலும் கடின உழைப்பும் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்குங்க. வயோதிகர்கள், நிரந்தர உடல் உபாதைகளுக்கு சிகிச்சை பெற்று வரும் நோயுற்றவர்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. இந்த மாதத்துல நண்பர்களும் உறவினர்களுக்கும் கடன் கொடுப்பதையும் அவர்களிடமிருந்து கடன் வாங்குவதையும் தவிர்ப்பது நல்லது. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு வரன் அமையுங்க. வெளியூர் பயணங்களின் போது பணத்தையும் பொருட்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் சனி பகவானுடன் ராகு இணைந்திருப்பது சக்திக்கு மீறிய உழைப்பும் கூடுதல் பொறுப்புகளும் பணிகள்ல வெறுப்பை ஏற்படுத்துங்க.
அது மட்டும் இல்லாம சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால உங்களுடைய உத்தியோகத்திற்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்திருந்த சலுகைகள் ஏமாற்றத்தை அளிக்கும். வெளிநாடு சென்று பணியாற்ற சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா இடைத்தரகர்களினால் ஏமாற்றப்படக்கூடும். எச்சரிக்கை மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்தில் கடும் போட்டிகளை சமாளித்து லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியுங்க. சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்படுங்க. நெருக்கடியான தருணங்கள்ல நிதி நிறுவனங்கள் உதவிக்கு வர தயங்கும். வெளிமாநில தொழிலாளிகளினால் புதிய பிரச்சனைகள் தலை தூக்குங்க. உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த june மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஓரளவே சாதகமாக சஞ்சிக்குங்க. நிச்சயம் கிடைக்கும் என்றிருந்த வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் கை நழுவி போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால் கிடைத்த வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் உடல் நலனிலையும் கவனம் வேண்டும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது அவசியங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்குங்க. அதுவரை நீங்கள் நிதானமாக இருப்பது நல்லது. அதே போல் கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அர கட்சியில் ஆதரவு நீடித்தாலும் இந்த காலகட்டங்கள்ல மறைமுக பேச்சுக்களும் தொண்டர்களின் போக்கும் வேதனையை ஏற்படுத்துங்க. மேலிட தலைவர்களுக்கும் உங்கள் மீது ஓரளவு நம்பிக்கை இருக்குங்க. உங்களுடன் நெருங்கி பழகியவர்களே உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. அதனால் பொறுமை நிதானம் அவசியங்க. கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று வலம் வருது. அதன் பிறகு ஒவ்வொரு கிரகமான அனுகூலமற்ற நிலைகளுக்கு பிரிந்து சென்று விடுது. ஆர்வத்துடன் படித்து கொண்டிருந்த உங்களுக்கு பாடங்கள்ல கவனம் குறையுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இப்போது எதிர்பார்க்கலாங்க. கூடுமான வரையில் பின்ன மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதையும் அவர்களின் சொந்த பிரச்சனைகள்ல தலையிடுவதையும் தவிர்ப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது. அதே போல கும்பராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த june மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக வலம் வருவதால் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்குங்க. இருப்பினும் வயல் பணிகள்ல கடுமையாக உழைப்பதால உடல் நலன் சற்று பாதிக்கப்படுவதற்கும் மருத்துவ சிகிச்சையினால் குணம் கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளது கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. கால்நடைகளுடைய பராமரிப்பிலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடுங்க. கவனம் மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு இணைந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். சிறு உடல் உபாதையானாலும் மருத்துவரிடம் காட்டி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் தன்வந்திரி பகவானையும் கால பைரவரையும் பூஜித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.